இன்றைக்கி 5:30க்கு எழுந்து சாதம் ஒரு சைடில் வச்சுட்டு டீ முன்னாடியே போட்டு வச்சுருவேன். எப்போவுமே டீ போட்டேன். ஏன்னா லாஸ்ட்டாக குடிக்கும் போது இஞ்செல்லாம் இறங்கி நல்லா குடிக்கிறதுக்கு இஞ்சி டீ மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டுக்கு சப்பாத்திக்கு மாவு பிசைந்து வச்சுட்டேன். எனக்கும் பாப்பாவுக்கும் இன்றைக்கி ரைஸ் தான். என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் சப்பாத்தி லெமன்சாதம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இங்கே பூனேயில் கண்டினியூஸாக மழை இருந்துக்கிட்டே இருந்துச்சா. இந்த வாரம் தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. அதனால் இன்றைக்கி லெமன்சாதம் செஞ்சலான்னு லெமன் தாளிச்சிட்டு அதுக்கு காம்பினேஷனாக பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். சப்பாத்திக்கும் ஏற்ற மாதிரி கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தபோது தீஞ்சிருச்சா அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சிட்டேன். பாப்பாவுக்கு இன்றைக்கி வெல்லம் தோசையும் லெமன் சாதமும் தான் டிஃபனாக பேக் பண்ணியிருந்தேன். மீதி சாதத்தை ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு 3 பேரும் கிளம்பணும். பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்த பிறகு எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சேன். இன்றைக்கி அவல் உப்புமா தான் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சுருந்தேன். வெயில் வந்து ஒரு வாரமாக வந்துக்கிட்டே இருக்காதனால கண்டினியூஸாக என்ன பண்ணேன், துவைச்சி அதே மாதிரி வாஷிங் மிஷினில் போட்டு ட்ரை பண்ணி காய போட்டுறது டெய்லியும். இன்றைக்கும் வந்து துணியை காய போட்டேன். வீடெல்லாம் பெருக்கிட்டு 11:30க்கு மேலே என் ஹஸ்பண்டுக்கு சப்பாத்தி போட்டு பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு டிஃபன் பேக் பண்ணிட்டேன். கருவாடு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சா, ஊர்லேருந்து கொண்டு வந்த கருவாடு இருந்துச்சு. வறுத்துட்டு அப்படியே ஸ்மெல் வராமல் இருக்க ஸ்ப்ரே அடிச்சுட்டேன். இப்படி தான் இன்றைக்கி போச்சு.